Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வார்த்தை ஆதியாகமம் 46:3. அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கேயே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். ஹல்லேலூயா. இந்த பகுதியில் யாக்கோபை குறித்து எழுதப்பட்டுள்ளது. அவன் தன் சொந்த குமாரனான யோசேப்பை இழந்து அநேக வருடங்கள் கழிந்த பிறகு அவன் இருந்த தேசத்தில் ஒரு பெரிய பஞ்சம். ஆனால் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்து எகிப்திலே அவனை அதிகாரியாக மாற்றி அநேகருக்கு அவனை ஆசீர்வாதமாக பயன்படுத்தி கொண்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் பஞ்ச காலத்தில் தங்களுக்கு தானியம் கொள்ளும்படியாக யாக்கோபின் குமாரர்கள் எகிப்திற்கு வந்த பொழுது அங்கே யோசேப்பை சந்தித்து யோசேப்பிடம் மன்னிப்பு கேட்டு அவன் மறுபடியும் தங்கள் தகப்பனை இந்த எகிப்துக்கு கொண்டு வரும்படியாக பார்வோனின் ரதங்களையும் வண்டிகளையும் அனுப்பி வைத்த பொழுது யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானா இந்த செய்தியை கேட்ட யாக்கோபுடைய ஆவி மீண்டும் உயிர்ப்பித்து பிள்ளையை குறித்த ஒரு நல்ல செய்தியை கேட்ட உடனே முதலாவது அவன் தேவ சமூகத்திற்கு சென்று ஆண்டவருக்கு பலிகளை செலுத்தி நன்றி சொன்ன. ஆண்டவருக்கு நன்றி சொன்ன அந்த ராத்திரியிலே கர்த்தர் யாக்கோபை சந்தித்து, நீ எகிப்துக்கு போக பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் அவனை குறித்த தேவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்தி காட்டுவதை இந்த பகுதியில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்க குடும்பத்தில் கூட உங்க வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட நெருக்கடியான, தயக்கமான, தத்தளிப்பான உங்க பிள்ளைகளுடைய காரியத்தில் எப்படி முடிவெடுக்கணும், இனி என்ன செய்யணும், இந்த குடும்பத்தை நான் எப்படி கொண்டு போக போறேன் என்ற ஒரு தயக்கமான சூழ்நிலையில நீங்க யாக்கோபை போல தேவ சமூகத்திற்கு சென்று உங்கள் காரியங்களை முறையிடுங்கள். ஆண்டவருக்கு உங்கள் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து நன்றி பலிகளை ஏறெடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். உங்களோடு கூட இடைப்பட்டு தாம் செய்ய போகிற தேவ சித்தத்தையும் உங்களை குறித்த ஆண்டவருடைய காரியத்தையும் வெளிப்படுத்தி காட்டுவார். நீங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் பொழுது உங்கள் கவலைகள், உங்கள் தயக்கங்கள், உங்கள் தத்தளிப்பான சூழ்நிலைகள் மாறும். உங்கள் பிள்ளைகளை குறித்த காரியத்தை ஆண்டவருக்கு கொண்டு சென்று ஆண்டவரிடம் விசாரியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட பேசி உங்களை நேர்த்தியான பாதையில் நடத்தி உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உங்களையும் கர்த்தர் வாழ்ந்திருக்க செய்வார், உயர்த்துவார், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். யாக்கோபை ஆசீர்வதித்து தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றின தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து தம்முடைய சித்தத்தை உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். அது நிமித்தம் மேலான பாக்கியத்தையும் அது நிமித்தம் வரப்போகிற ஆசீர்வாதங்களையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கண்டு களிப்பீர்கள். இன்றைக்கு யார் யாரெல்லாம் தங்கள் பிள்ளைகளை குறித்த காரியத்தில் ஒரு தயக்கத்தோடு என்ன செய்வதென்று தெரியாமல், எந்த காலேஜுக்கு போவது, எப்படி ஃபீஸ் கட்டுவது, எதிர்காலத்தை எப்படி தீர்மானிப்பது என்று தயக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் காரியத்தை வெளிப்படுத்துவீராக. குடும்பத்தின் பிள்ளைகளின் எல்லா தேவைகளையும் சந்தித்து உம்முடைய சித்தத்தின்படி நடத்தி மேன்மையான ஆசீர்வாதங்களால் நிரப்பி மகிமையான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக துணிக்குதே.